இரவின் இனிய கீதங்கள். ஆகஸ்ட் 16ஆம் திகதி. எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். சங்கீதம் 122வது அதிகாரம் 6வது வசனம். பூமிக்குரிய எருசலேமுக்கும் உன்னத எருசலேமுக்கும் தேவையானது சமாதானமே. அதற்காக வேண்டிக் கொள்வது அவசியமே. கர்த்தருடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கிறவர்கள் கர்த்தருடைய சித்தப்படி எவ்வளவு தேவ சேவை செய்கிறார்களோ அவ்வளவாய் ஆசீர்வாதத்தின் பங்கு இருக்கும். உன்னத சீயோனை பற்றிய கவலை இல்லாதவர்கள், தேவ திட்டத்தையும் சித்தத்தையும் பற்றி சரிவர தெரியாதவர்கள், தாங்கள் விழுந்து போவதற்குரிய மகா அபாயத்தில் இருக்கிறவர்கள். நம்முடைய தேவைகளை நாம் எவ்வளவாய் நினைவு கூறுகிறோமோ அவ்வளவாய் நாம் நம்மை தாழ்த்த வேண்டும். நம்முடைய பற்றாக்குறையில், பலவீனத்தில் தேவ பலம் விளங்கும். நம்முடைய ஜெபத்திற்கு பதிலளித்து தேவன் ஆசீர்வாத மழையை பொழிந்தருளுவார். சாத்தானாலும் எதிரிகளினாலும் வரக்கூடிய எல்லா எதிர்ப்புகளையும் தீமைகளையும் போராட்டங்களையும் ஜெயிக்கக்கூடிய ஜெயம் நம்முடைய விசுவாச ஜெபமே. தேவ வசனத்திலும் தேவனிடத்திலும் நாம் உண்மையா இருப்போமானால் தேவ பலம் கிடைப்பது நிச்சயம்.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம சங்கீதம் 122:6 பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், இதுதான் அந்த வசனம். இதோட சேர்த்து இதுக்கு ஒரு குறிப்பிட்ட விளக்க உரையையும் நாம பார்க்க போறோம். ரீபிரிண்ட் 2576 சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட இறையியல் பார்வையில எழுதப்பட்டது இது. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த விளக்க உரை இந்த ஜெபத்துக்கு என்ன அர்த்தம் கொடுக்குது, என்ன தாக்கங்களை சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கிறது தான். முதல்ல பார்க்கும்போது இந்த வசனம் ரொம்ப நேரடியா தெரியுது இல்லையா?
ஆமா, ரொம்ப தெளிவா இருக்கிற மாதிரி இருக்கு.
எருசலேமின் சமாதானத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
ஆனா இந்த ரீபிரிண்ட் 2576 விளக்க உரை இதுக்குள்ள இன்னும் நிறைய ஆழமான அர்த்தங்கள் இருக்குன்னு சொல்லுது.
சரி, அப்போ அதுக்குள்ள போய் பார்ப்போம் என்னதான் சொல்லுது இந்த விளக்க உரை.
நிச்சயமா. முதல்ல இந்த விளக்க உரை என்ன சொல்லுதுன்னா, இந்த ஜெபம் நம்ம மேப்ல பாக்குற பூமிக்குரிய எருசலேம் மட்டும் இல்லையாம்.
ஓஹோ,
இது பரலோகத்துல இருக்கிற உயர்ந்த எருசலேம், அதாவது ஒரு ஆன்மீக அமைப்பு. அதோட சேர்ந்த விசுவாசிகள் அவங்கள சமாதானத்தின் பிள்ளைகள்னு சொல்றாங்க. இவங்களையும் குறிக்குதான்.
அப்படியா? இது சுவாரஸ்யமா இருக்கே.
இங்க நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு நேரடியான கட்டளையை எடுத்து அதுக்கு ஒரு பரந்த ஒரு அடையாள அர்த்தம், ஒரு ஆன்மீக அர்த்தம் கொடுக்க இந்த மூல நூல் முயற்சி பண்ணுது.
ஆஹா, அப்போ இது ஒரு இடத்தை மட்டும் குறிக்காம ஒரு ஆன்மீக குழு, இல்ல ஒரு தத்துவ ரீதியான விஷயத்தை பத்தி பேசுது, அப்படிதானே?
ஆமா, கரெக்ட்.
சரி, நீங்க என்னன்னு சொன்னீங்க, இந்த ஜெபத்தை பண்றவங்க வந்து தேவனுடைய காரியங்களுக்கு சேவை செய்யறாங்க, அதனால ஆசீர்வதிக்கப்படுறாங்கன்னு.
ஆமா.
ஆனா இன்னொரு பக்கம் இந்த ஜியோனோட நலன்ல, அதாவது தேவனுடைய காரியம்னு இவங்க சொல்ற இந்த அமைப்புல அக்கறை இல்லாம இருக்கிறது ஒரு மாதிரி வழுக்கிற இடம், ஆபத்துன்னு கூட எச்சரிக்குதாமே.
ஆமா, அப்படியும் சொல்லுது.
அப்போ இந்த விளக்க உரை ஜெபத்தை வெறும் வார்த்தையா பார்க்கல, அது ஒரு செயல் மாதிரி, ஒரு நிலைப்பாடு மாதிரி, அதோட விளைவுகளோட பாக்குதுன்னு சொல்லலாமா?
ரொம்ப சரியா சொன்னீங்க. இது ஒரு செயலூக்கமான பங்களிப்பாவே காட்டுது. அதோட மட்டும் இல்லாம இந்த ஜபம் வந்து தனிப்பட்ட முறையிலையும் நம்மள பாதிக்குதுன்னு இந்த மூலம் சொல்லுது.
எப்படின்னு?
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்மளோட சொந்த தேவைகள், நம்ம பலவீனங்கள் இதெல்லாம் நமக்கு ஞாபகப்படுத்தி நம்மள தாழ்மைப்படுத்துது.
சரி.
இன்னொரு பக்கம் கர்த்தரோட வல்லமை, அவர் ஜபத்துக்கு பதில் கொடுப்பாருங்கிற அந்த எண்ணம் இதெல்லாம் நினைவூட்டி நம்மள பலப்படுத்துது. இங்க ரொம்ப முக்கியமா இந்த விளக்கவுரை சொல்ற ஒரு கருத்து என்னன்னா, இந்த ஜபம் நமக்கு ஒரு பாதுகாப்பு அரண் மாதிரி.
பாதுகாப்பு அரண், புல்வார்க்குன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா, அதுதான்.
சரி, அப்போ இந்த பாதுகாப்பு அரண் யாருக்கு எதிரா பாதுகாப்பு கொடுக்குது? இந்த விளக்க உரை என்ன சொல்லுது?
கர்த்தருக்கும் அவருடைய வார்த்தைக்கும் நம்ம விசுவாசமா இருக்கிறதால நம்மளை எதிர்க்கிற சில சக்திகள் இருக்குன்னு இந்த மூலம் நம்புது.
ஓ,
அவங்கள வந்து சாத்தானால் குருடாக்கப்பட்ட எதிரிகள் அப்படின்னு குறிப்பிடுது.
அப்போ இந்த விளக்க உரையோட பார்வையில இந்த ஜெபங்கிறது சும்மா எதையோ கேட்கறது மட்டும் இல்ல.
ஆமா, அது ஒரு ஆன்மீக பாதுகாப்பு நடவடிக்கை, ஒரு அர்ப்பணிப்போட அடையாளம், நம்ம விசுவாசத்தோட வெளிப்பாடு.
புரியுது புரியுது. அப்போ வெறும் வேண்டுதலுங்கிறத தாண்டி இது ஒரு ஆன்மீக நிலைப்பாடு, ஒரு பாதுகாப்பு கவசம், இது எல்லாத்தோடையும் தொடர்புடையதா இந்த மூலம் பாக்குது.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த ரீபிரிண்ட் 2576 சொல்றபடி சங்கீதம் 122.6ல இருக்கிற மாதிரி எருசலேமின் சமாதானத்துக்காக ஜெபிக்கிறதுங்கிறது பல அடுக்குகள் கொண்டது.
முதல்ல இது தேவனுடைய காரியத்துக்கு செய்யற ஒரு சேவை.
சரி.
ரெண்டாவது, இது ஜெபிக்கிறவங்களுக்கு தனிப்பட்ட ஆன்மீக நன்மைகளை, தாழ்மை, பலன் இந்த மாதிரி கொடுக்குதுன்னு நம்பப்படுது.
மூணாவதா நாம உணர்ற சில ஆன்மீக எதிர்ப்புகளுக்கு இது ஒரு பாதுகாப்பு அரணா செயல்படுதுன்னு சொல்றாங்க.
அப்போ தனிப்பட்ட நலனையும் ஒரு பெரிய குறிக்கோளையும் இணைக்குது.
ஆமா, இந்த விளக்கவுரை தனிப்பட்ட ஆன்மீக நலனை ஒரு பெரிய கூட்டு குறிக்கோளோட, அதாவது சீயோன் இல்லனா தேவனுடைய காரியம்னு அது சொல்ற அமைப்பு ரொம்ப நெருக்கமா இணைக்குது.
ஆக இந்த ஆழமான பார்வையோட இறுதியில உங்களுக்கான ஒரு சிந்தனை இதுதான். தனிப்பட்ட ஆன்மீக பாதுகாப்பு, ஆசீர்வாதம் இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக இல்லைன்னா ஒரு அமைப்புக்காக இந்த மூலத்தோட படி எருசலேம் சியோன் ஜெபம் பண்றதோட ரொம்ப வலுவா இணைக்கப்பட்டிருக்கு.
அதாவது ஒரு குறிப்பிட்ட குழுவுக்காகவோ இல்ல நோக்கத்துக்காகவோ ஜெபிக்கிறதுல கவனம் செலுத்தினா தனிப்பட்ட நலன்களும் கூட்டு நலன்களும் ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைஞ்சிருக்குங்கிற யோசனையை இது முன்வைக்குது. இந்த கருத்து நீங்க ஜெபம், சமூகம், அப்புறம் தனிப்பட்ட ஆன்மீக வளர்ச்சி பத்தி வச்சிருக்கிற உங்க சொந்த புரிதலோட எப்படி பொருந்துது? இல்ல ஒருவேளை இது உங்க சிந்தனைகளுக்கு ஒரு சவாலா இருக்கா? யோசிச்சு பாருங்க.